வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய தகவலை தெரிந்து கொள்வோம். நாம் பல்வேறு பொன்மொழிகளை அறிந்திருக்கிறோம். அதிலே எனக்கு மிகவும் பிடித்த பொன்மொழி ஒன்றை இன்றைக்கு உங்களோடு சொல்லுகிறேன். பெரிய விஷயங்களை தெரிந்து வைத்துக் கொள்வதை விட சின்ன விஷயங்களை புரிந்து வைத்துக் கொள்வது நல்லது என்கிற பொன்மொழி எனக்கு மிகவும் பிடிக்கும். அந்த அடிப்படையில் தான் சின்ன சின்ன வெளிச்சங்களும் தயாரிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. சின்ன சின்ன விஷயங்களை நாம் புரிந்து கொண்டால் அன்றாட வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை நாம் மேற்கொள்ள முடியும். வாழ்க்கையில் சிறப்பாக நாம் வாழ முடியும். உதாரணமாக, ஒருத்தனை திட்டணும்னா ஏண்டா சாணி மாதிரி நிற்கிற அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்மை பொறுத்தவரை உலகத்தில் ஒன்றுக்கும் உதவாத ஒரு பொருள், பயனற்ற ஒரு பொருள் இருக்கிறது என்று சொன்னால் அது சாணி தான். ஆனால் அந்த சாணியை சில பேர் கரைத்து வீட்டின் முன்னால் தெளிக்கிறார்கள். சில பேர் அதிலேயே வரட்டி தட்டி விற்கிறார்கள். சில பேர் சில நேரங்களில் சில கடவுள்களை பிடித்து கும்பிடுகிறார்கள். இப்பொழுதெல்லாம் சாணத்திலிருந்து எரிவாயு தயாரிக்க முடியும் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். இன்னும் சில நேரங்களில் விவசாய நிலங்களில் அந்த சாணத்தை தூவுகிறார்கள். நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள். வீட்டின் முன்னால் தெளித்தால் அது சுகாதாரம், வரட்டி தட்டி விற்றால் அது வியாபாரம், அதிலே கடவுள்களை செய்து கும்பிட்டால் அது ஆன்மீகம், அதிலே எரிபொருள் தயாரித்தால் அது விஞ்ஞானம், விளை நிலங்களில் தூவினால் அது விவசாயம். ஒன்றுக்கும் உதவாத சாணியை பக்குவப்படுத்தினால் இத்தனை உபயோகங்கள் கிடைக்கிற பொழுதும் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் பக்குவப்பட்டால் நம்மில் எத்தனை நன்மைகள் விளையும் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த ஞான வெளிச்சத்தை இந்த நாளில் தெரிந்து கொள்வோம்.